ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri pandian பேசுகிறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருமான தளபதி விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி விழிப்புணர்வு மாநாடை வந்து கோயம்புத்தூர்ல நடத்திருக்காரு. ஸோ இந்த மாநாடை நடத்தி முடிக்கிறதுக்குள்ள அவர் போதும் போதும்ட்டு உயிர் பயிற்சி வந்தாரு அப்படின்னு நம்ம சொல்லாங்க. அதாவது ஏர்போர்ட்ல இருந்து அவர் அந்த மாநாடு திடல் போறதுக்குள்ள அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் செஞ்ச அந்த அட்ராசிட்டி இருக்குது பாத்தீங்களா, உண்மையிலேயே அதை பார்க்குறப்போ விஜய் ரசிகர்களுக்கே வந்து ஒரு அதிருப்தி தான் ஏற்படுத்தி இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுடைய செயல்கள் இருந்திருக்கு. ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவரை பின்தொடர்ந்து வரக்கூடிய வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள் வரக்கூடிய அவருடைய தொண்டர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்மெட் இல்லாமல், ஒரு முறையான பாதுகாப்பு இல்லாமல் வேகமாக வண்டி ஓட்டிட்டு வராங்க. இன்னும் ஒரு சில பேர் அந்த வேகத்தை வந்து கட்டுப்பாடு இல்லாம கீழே விழுந்து இருக்காங்க. கீழே விழுந்து நிறைய பேருக்கு அடிபட்டு இருக்கு. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் ஒரு இடத்துல வந்து அந்த வேன்ல, திறந்த வேன்ல வந்து ரசிகர்கள் வந்து கை அசைச்சிட்டு போறாரு. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரசிகர் உச்சகட்டமா அந்த வேன் மேலேயே ஏறிட்டாரு. ஏறிட்டு விஜய்க்கு மேலே நின்றுட்டு தலைவா தளபதினு வந்து கத்துறாரு. விஜய் அவர்கள் வந்து வேனை விட்டு இறங்குங்கன்னு சொல்றாரு. கீழே விழுந்துட போறீங்கன்னு அவருக்கே பயமாகுது. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து கார்ல போயிட்டு இருக்கிறப்ப அந்த கார் டோரை ஓபன் பண்ணி ஒருத்தர் செல்ஃபி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஸோ கொஞ்சம் அசந்து இருந்தா நடிகர் விஜய் அவர்கள் கார் டோர் ஓபன் பண்ணப்போ அவரு கீழே விழுந்திருந்தா மிகப்பெரிய பிரச்சனை வந்திருக்கும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தொண்டர்கள் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை வந்து ரொம்பவே நோகடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பாக்குறப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கட்சி தொண்டர்களும் ரசிகர்களும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லையோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இது பரவாயில்ல, ஒரு மாநாடு நடத்த வர்றாரு ஒரு ஊர்ல. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்க வருதுன்னா இது ஓரளவுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கலாம், சமாளிக்க முடியுது, சமாளிச்சுட்டாருன்னே சொல்லலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் பிரசாரத்துக்கு அவர் தமிழ்நாடு ஃபுல்லா சுத்தணும். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்களுடைய ரசிகர்களும் தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களும் எந்த அளவுக்கு அவருக்கு டார்ச்சர் கொடுப்பாங்க அப்படின்றத நினைச்சு பார்த்தா இப்பயே நமக்கு வந்து ஒரு மனசுல அவ்வளோ ஒரு பயத்தை ஏற்படுத்துது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேற்று இந்த கோயம்புத்தூர் மாநாடு சம்பவத்துல விஜய் ரசிகர்களும் தொண்டர்களும் வந்து நிரூபிச்சுட்டாங்க. ஸோ இனி வரும் காலங்கள்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை வந்து பாத்தீங்கன்னா தொண்டர்களை ஒரு கட்டுப்பாடுக்குள்ள வைக்கணும், இந்த மாதிரி செயல்கள்லாம் செய்யாதீங்க அப்படின்னு ஒரு கட்டுப்பாடோட வச்சு நடத்துனாங்கன்னா பொதுமக்களும் இது வந்து அச்சமில்லாம இருப்பாங்க. குறிப்பா விஜய் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுதந்திரமா செல்ல முடியாத அளவுக்கு ஆயிப்போச்சு அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு நேற்றைய சம்பவம்.